வணக்கம் நண்பர்களே, இன்றைய காணொளியில் நீங்கள் இதுவரை கேள்விப்படாத அறிவின் சக்தியைப் பற்றி அறிந்து கொள்வீர்கள். இதற்கு முன்பு நீங்கள் நிறைய தியானம் செய்திருக்க வேண்டும். மேலும் மக்கள் மூலமாகவும் கேள்விப்பட்டிருக்க வேண்டும். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பது போல தியானத்தின் சக்தி என்றால் தியானத்திலிருந்து நமக்கு எப்போது சக்தி கிடைக்கிறது என்பதை குறிக்கிறது. உலகில் உள்ள எந்த ஒரு நபரும் உலகியல் அல்லது இயற்கைக்கு அப்பாற்பட்டவராக இருந்தாலும் மக்கள் அவரை தங்கள் இலட்சியமாக கருதினால் அதுவே அவரது சக்தியின் சான்றாகும். மேலும் அந்த சக்தி உங்கள் மனதின் சக்தி. மேலும் ஒரு விஷயம், சக்தியை அழிக்கவோ அல்லது உருவாக்கவோ முடியாது. சக்தியை மட்டுமே மாற்ற முடியும் என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். மனம் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை என்றால் நீங்கள் சக்தியை இன்பம், பெண்கள் மீதான ஈர்ப்பு, காமம் போன்ற செயல்களில் பயன்படுத்துவீர்கள். ஆனால் நீங்கள் மனதை கட்டுப்படுத்தினால் மட்டுமே இன்பத்திற்காக செலவிடப்பட்ட சக்தி காமம் பிரம்மச்சரியமாக மாற்றப்படும். இதன் பொருள் நீங்கள் சக்தியை அழிக்க முடியாது, அதன் திசையை மாற்றலாம். இது எல்லாம் உங்கள் சிந்தனையை பொறுத்தது. உங்கள் சிந்தனை எப்படி இருக்கிறது, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று ஆகிவிடுகிறீர்கள். உங்கள் சிந்தனை உங்கள் கற்பனையை அடிப்படையாகக் கொண்டது என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் கற்பனைக்கு மிகப்பெரிய சக்தி இருப்பதால் அது உங்களை நேரடியாக பிரபஞ்சத்துடன் இணைக்கவும், அதனுடன் தொடர்பு கொள்ளவும், நீங்கள் விரும்பும் எதையும் கேட்கவும் முடியும். கற்பனை என்பது பிரபஞ்சத்தின் இறுதி சக்தி. நாம் விரும்பும் இலக்கை தெளிவாக காட்சிப்படுத்த முயற்சிக்கும் அளவுக்கு அதை நோக்கி வேகமாக நகர்கிறோம். நாம் தினமும் நமது இலக்கை காட்சிப்படுத்தினால் அது நாம் வெளிப்புறமாக நினைக்காத விஷயங்களை கூட உள்ளடக்கத் தொடங்குகிறது. ஆனால் அந்த ஆசைகள் நம் மனதில் எங்கோ புதைந்து கிடக்கின்றன. கற்பனை செய்வதன் மூலம் அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றாக வெளிப்படத் தொடங்குகின்றன. மற்றொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், கற்பனை செய்யும் போது எதிர்கால சாதனைகளின் காட்சிகளையும் நாம் காண்கிறோம். மேலும் அந்த காட்சிகளும் நனவாகும். கற்பனையின் உதவியுடன் நாம் ஒரு குறிப்பிட்ட இலக்கை நிர்ணயிக்கும் போது இந்த இலக்கை அடைவதற்கான பார்வையை எப்போதும் மனதில் வைத்திருக்க வேண்டும். இந்த காட்சியை மனதில் கொண்டு செயல்படுவதன் மூலம் நாம் எப்போதும் சுய உந்துதலாக இருப்போம். இந்த எண்ணம் நமக்கு ஒருபோதும் ஏற்படாத போது இதை செய்வது இந்த பணியை அடையும் என்ற எண்ணம் நமக்கு எப்படி ஏற்படுகிறது என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். எனவே கற்பனை செய்வதிலிருந்து நீங்கள் பெறும் யோசனை எண்ணங்கள் உங்களுடையவை அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவை பிரபஞ்சத்தின் உச்ச சக்தியிலிருந்து வருகின்றன. இது எல்லையற்ற மனம், எல்லையற்ற நுண்ணறிவு, எல்லையற்ற மூலம் என்றும் அழைக்கப்படுகிறது. காட்சிப்படுத்தும் போது நாம் காணும் ஒவ்வொரு எண்ணமும் அல்லது உருவமும் இந்த பிரபஞ்ச மனதிலிருந்து வருகிறது. நீங்கள் அதை பின்பற்ற வேண்டும், ஏனென்றால் அது ஒருபோதும் தோல்வியடையவில்லை. இந்த உலகின் பல பெரிய மனிதர்கள் இந்த நுட்பத்தை பயன்படுத்தியுள்ளனர் என்பதை அறிந்து நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். இப்போது கேள்வி எழுகிறது, இந்த காட்சிப்படுத்தல் எவ்வாறு செயல்படுகிறது? இதற்கு பின்னால் ஒரு முழு அறிவியல் உள்ளது. இந்த உலகில் நடக்கும் அனைத்தும் இரண்டு முறை நடக்கும். நம் மனதில் ஒரு முறை மற்றும் நம் வாழ்வில் ஒரு முறை. இந்த உலகில் கற்பனைகள் கூட நனவாகும். நாம் கேட்பது நமக்கு கிடைக்கும். எனவே நாம் நேர்மறையாக சிந்திக்கவும் பேசவும் விழிப்புடன் இருக்க வேண்டும். நேர்மறையாகவோ அல்லது எதிர்மறையாகவோ, வேண்டுமென்றோ அல்லது தற்செயலாகவோ இருக்கும் ஒவ்வொரு கற்பனையும் நாம் இப்போது இந்த திசையில் செல்ல வேண்டும் என்பதை நம் ஆழ்மனதையும் பிரபஞ்சத்தையும் சமிக்ஞை செய்கிறது. நாம் நம் உடலை முழுமையாக அமைதிப்படுத்தும்போது நம் மனம், நமது தர்க்கரீதியான மனம் அமைதியாகிறது. நம் மனம் தளர்வான நிலையில் இருப்பதால் நமக்கு எந்த பயமோ பதட்டமோ ஏற்படாது. அந்த நேரத்தில் கவலை எழுவதில்லை. இது சாத்தியமற்றது அல்லது இது எப்படி சாத்தியம் என்று நாம் நினைக்கவில்லை. ஏனென்றால் நமது கற்பனை எந்த வரையறுக்கப்பட்ட சிந்தனையையும் மீறுகிறது. அதுதான் அதன் சக்தி. நாள் முழுவதும் ஆயிரக்கணக்கான தகவல்களை நாம் பார்க்கிறோம். அவற்றில் பெரும்பாலானவை விளம்பரம். முடிந்தவரை தெளிவாகவும் விரிவாகவும் தகவல்களை நினைவில் வைத்துக் கொள்ள சந்தையில் விளம்பரம் என்பது ஒலி மற்றும் வீடியோவின் கலவையை நம்பியுள்ளது. இது நம்மீது நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அறிவியலின் படி இரண்டின் கலவையும் பார்ப்பது அல்லது கேட்பதை விட அதிக தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு விபத்தில் கற்பனையின் மந்திரம் எவ்வாறு செயல்படுகிறது? ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான தகவல்கள் நம் கண்கள் மற்றும் காதுகள் வழியாக நம் மூளையை அடைகின்றன. இவை அனைத்தின் நோக்கம் ஒரு தயாரிப்பு அல்லது பொருளைப் பற்றி நம் மனதில் வலுவான பிடியை உருவாக்குவதாகும். தற்போதைய சந்தை நிலைமை என்னவென்றால், நமக்கு தேவையில்லாத போது கூட அதிகமாக விளம்பரப்படுத்தப்படும் பொருளை வாங்குகிறோம். இது ஒரு வகையான ஹிப்னாசிஸ், நீண்ட கால விளம்பரத்தால் பிறந்தது. இப்போதெல்லாம் நேரம் வரும்போது அவற்றை முயற்சிப்பதற்காகவே பெரும்பாலான பொருட்களை வாங்குகிறோம். ஒரு சந்தை நம் கற்பனையை தட்டுவதால் இது துல்லியமாக வெற்றி பெறுகிறது. கற்பனையின் சக்தி, அதாவது நமது சிந்தனையின் மந்திரம், மனதின் செயல்பாட்டில் நல்ல பிடியை பெறுகிறது. இவை அனைத்தும் நமது மூளைக்குள் தொடர்ச்சியாக நடக்கும் நிகழ்வுகளின் விளைவாகும். உதாரணமாக, நாம் எங்காவது சென்று நடக்கும்போது சுற்றியுள்ள சூழலை நம் மனதில் படம் பிடிக்கத் தொடங்குகிறோம். இதில் முதலில் சந்தையில் உள்ள கடைகள் மற்றும் சாலைகள் அடங்கும். இதற்குப் பிறகு நாம் இன்னும் ஆழமாக கவனிக்கத் தொடங்கும்போது, எனவே கடைகள் மற்றும் கிடைக்கக்கூடிய தகவல்கள் பற்றிய தகவல்கள் நம் மூளையில் சேமிக்கப்படுகின்றன.
இவை அனைத்தும் ஒரு வரிசையில் நடக்கும். அதாவது, நாம் புதிய தகவல்களை சந்திக்கும் போதெல்லாம் அது கற்பனையை பயன்படுத்தி நம் மூளையில் ஒழுங்கமைக்கப்படுகிறது. கற்பனை மூலம், அதாவது சிந்தனை மூலம் அந்த தகவல்களை நம் மூளையில் சேமிக்கிறோம். பின்னர் நமக்கு தேவைப்படும் போதெல்லாம் அது வார்த்தைகள் மூலம் அல்ல, கற்பனை மூலம் நம் மூளையில் வெளிப்படுகிறது. இது கற்பனையின் மந்திரம் என்று அழைக்கப்படுகிறது. நம் வாழ்க்கையில் நாம் உண்மையிலேயே ஏதாவது சாதிக்க விரும்பினால் நம் கற்பனையை பயன்படுத்தலாம். ஒரு நபர் தனது பார்வையை நிறைவேற்ற கடினமாக உழைக்கத் தொடங்கும்போது அவர்கள் வெற்றி பெறுவதை எதுவும் தடுக்க முடியாது. ஒருபோதும் நிறைவேறாத எதிர்காலத்தை கற்பனை செய்ய உங்களுக்கு கற்பனை தேவை. கற்பனை இல்லாமல் ஒரு நபரின் புரிதல் உண்மைகளுக்கு மட்டுமே, மேலும் அவர்கள் இருப்பின் பரந்த தன்மை, மகத்துவம், சாத்தியக்கூறுகள் மற்றும் மந்திரத்தை இழக்கிறார்கள். கற்பனை நம் மனதிற்குள் ஒரு புதிய உலகத்தை அனுபவிக்க உதவுகிறது. இது சூழ்நிலைகளை ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தில் பார்க்கும் திறனை நமக்கு வழங்குகிறது மற்றும் எந்த ஒரு பிரச்சினைக்கும் ஆக்கப்பூர்வமான தீர்வுகளை கண்டறிய உதவுகிறது. நாள் முழுவதும் வெவ்வேறு தகவல்களை நாம் சந்திக்கிறோம். மேலும் ஒவ்வொரு தகவலும் ஒரு வித்தியாசமான உணர்ச்சியை அல்லது ஒரு உணர்வை தூண்டுகிறது. புகைப்படங்கள் மற்றும் படங்களுக்கு நாம் எதிர்வினையாற்றுவது போல் வார்த்தைகளுக்கு நாம் சிறப்பாக எதிர்வினையாற்ற முடியாது. அதனால்தான் சந்தையில் அல்லது நாள் முழுவதும் எங்கு சென்றாலும் நம்மைச் சுற்றியுள்ள தயாரிப்புகள் மற்றும் தகவல்கள் புகைப்படங்கள் மூலம் வழங்கப்படுகின்றன. புகைப்படங்கள் மீதான நமது உணர்ச்சிகளை புரிந்து கொள்வதே இதன் நோக்கம். இதனால் அவை நமது தேவைகளை உருவாக்கி புரிந்து கொண்டு அதற்கேற்ப பொருட்களை விற்க முடியும். கற்பனையின் மந்திரம் என்பது புகைப்படங்கள் மற்றும் வார்த்தைகளின் கலவையாகும். இது நமது அன்றாட சிந்தனை மற்றும் வாழ்க்கையை மேலும் மேம்படுத்தும். இவை அனைத்தும் சிந்தனை செயல்முறை தொடர்பான நமது ஆழ்மனதின் செயல்பாடுகளை பிரதிபலிக்கின்றன. பல இடங்களில் சில புகைப்படங்களை பார்ப்பதன் மூலம் அவற்றின் நோக்கத்தை புரிந்து கொள்வதை நீங்கள் கவனித்திருக்கலாம். அவற்றில் வார்த்தைகள் இல்லாத போதும் உண்மையான தகவலை புரிந்து கொள்வது கடினமாக்குகிறது. சில கவனத்தை ஈர்க்கும் படங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. அவை விரைவாக புரிந்து கொள்ளப்படுகின்றன. நமது ஆழ்மனம் வார்த்தைகளை காட்சிகளாக மாற்றுகிறது. இது புரிதலுக்கான சிறந்த ஊடகமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. நாம் படிப்பது ஒரு காட்சி பிம்பமாக நம் மனதில் பதிந்துவிடும். கல்வித்துறையை பற்றி பேசினால், ஒரு பரிசோதனையின்படி குழந்தைகளுக்கு வகுப்பறையில் ஒரு புத்தகம் கற்பிக்கப்பட்டது. அதே புத்தகம் ஆய்வகத்தில் ஒரு புரொஜெக்டரின் உதவியுடன் அவர்களுக்கு விளக்கப்பட்டது. தேர்வில் புரொஜெக்டரில் படித்த மாணவர்களும் வகுப்பில் உள்ளவர்களும் சிறப்பாகச் செயல்பட்டனர்.
புரொஜெக்டரில் புத்தகம் எளிய மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டதுதான் ஒரே வித்தியாசம். புரொஜெக்டரில் குழந்தைகளுக்கு கற்பிக்கப்பட்ட போது மனதில் படங்கள் உருவாக்கப்பட்டன. அவர்களின் பெரும்பாலான மூளை வாசிப்பிலும் புரொஜெக்டரில் காட்டப்படும் காட்சிகளிலும் ஈடுபட்டிருந்தது. ஆனால் வகுப்பறையில் இது சாத்தியமில்லை. இதனால்தான் கற்பனையின் மந்திரம் வேலை செய்தது. குழந்தைகள் நல்ல பலன்களை பெற்றனர். உடல் ஆரோக்கியம், உறவுகள் அல்லது நிதி விஷயங்களில் ஏதேனும் ஒரு காரணத்தால் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறவில்லை என்றால், அது உங்கள் மனதில் எதிர்மறையான விஷயங்களை நீங்கள் அறியாமல் கற்பனை செய்திருப்பதால்தான். உதாரணமாக, யாராவது எங்காவது எதிர்மறையான ஒன்றை பார்த்தாலோ அல்லது கேட்டாலோ, அது அவர்களின் மனதில் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தியிருந்தால், முடிந்தவரை நாம் ஒரு நேர்மறையான சூழலில் வாழ வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்க வேண்டும் என்று நீங்கள் உறுதியாக இருந்தால், அதை அடைய கற்பனையின் உதவியை பெறலாம். நம் கற்பனையின் எல்லையை விரிவுபடுத்த வேண்டும். இதற்குப் பிறகு நீங்கள் எதையும் சாதிக்க முடியும். எதிர்மறை எண்ணங்களை நீங்கள் எளிதாக வெல்ல முடியும். கற்பனை நம் ஆழ் மனதில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இப்போது கற்பனை செய்யும் போது நீங்கள் வருத்தப்பட விரும்புகிறீர்களா அல்லது பிரச்சனையிலிருந்து ஒரு வழியை கண்டுபிடிக்க விரும்புகிறீர்களா என்பது உங்களைப் பொறுத்தது நண்பர்களே. ஆழ்மனதின் மந்திரமும் கற்பனையின் சக்தியும் கற்பனையின் மூலம் நம்மை எவ்வாறு நேர்மறையாக மாற்ற முடியும் என்பதை விளக்கும் ஒரு முயற்சியாகும். அவற்றின் தாக்கம் ஆழமானது. எனவே அன்றாட வாழ்க்கையில் சரியாக பயன்படுத்தினால் பல சிரமங்களை எளிதாக்கலாம். காட்சிப்படுத்தல் செயல்முறை தியானத்தைப் போன்றது. இசையுடன் அல்லது இல்லாமல் இதைச் செய்யலாம். நீங்கள் வசதியாக உணரும்போது அதை செய்யலாம். இப்போது ஒரு வசதியான இடத்தில் உட்காருங்கள். கண்களை மூடு. பின்னர் உங்கள் சுவாசத்தில் கவனம் செலுத்தி உங்கள் இதயத் துடிப்பை கேளுங்கள். உங்கள் இலக்கில் உங்கள் கவனத்தை செலுத்துங்கள். நீங்கள் ஏற்கனவே விரும்பிய இலக்கை அடைந்துவிட்ட சூழ்நிலையில் உங்களை காட்சிப்படுத்துங்கள். பின்னர் ஒருபடி பின்வாங்கி அதை அடைய நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பதை பாருங்கள். உதாரணமாக, நீங்கள் ஒருவருக்கு நன்றி தெரிவிக்கிறீர்கள் அல்லது யாரோ ஒருவர் உங்களை புகழ்கிறார்கள். உங்கள் கற்பனையில் உங்கள் உணர்ச்சிகள் இருக்க வேண்டும். அதாவது நீங்கள் அங்கு எப்படி உணர்கிறீர்கள். நீங்கள் விரும்புவதை பார்க்கும் வரை தியானியுங்கள். பின்னர் உங்கள் கேள்விகளுக்கான பதில்கள் உங்களிடம் இருக்கும்போது உங்கள் கண்களை திறக்கலாம். நீங்கள் முடித்ததும் நீங்கள் பார்த்ததை நினைவில் வைத்துக்கொண்டு அதற்கேற்ப செயல்படத் தொடங்குங்கள். கற்பனை என்பது வாழ்க்கையில் எதையும் சாதிக்க நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு சக்தி. வலுவான கற்பனை திறன் கொண்ட ஒருவர் பெரிய வெற்றியை அடைய முடியும். வாழ்க்கையில் எதையும் சாதிக்க விரும்பினால் நம் கற்பனையை பயன்படுத்தி அதை அடைய முடியும்.
ஒருவர் கற்பனை செய்யும்போது கற்பனைக்கு வரம்புகள் இல்லாததால் அவர்கள் எந்த எல்லைகளையும் கடக்க முடியும். எதையாவது சாதிப்பதற்கான வழியை நாம் சிந்திக்க முடியாவிட்டால் நம் கற்பனையை பயன்படுத்தலாம். நம் கற்பனையில் நாம் பெறுவதைக் காணலாம். பிரபஞ்சத்திலுள்ள அனைத்தும் கற்பனையிலிருந்து பிறந்தன. நமது முழு பிரபஞ்சமும் கற்பனையின் விளைவாகும். எதுவும் வடிவம் பெறுவதற்கு முன்பு அது நம் கற்பனைதான். முதலில் ஒருவருக்கு கற்பனை செய்ய தைரியமில்லை என்றால் அவர்கள் அதை எப்படி பெற முடியும்? அதனால்தான் நாம் ஏதாவது விரும்பினால் அது எப்படி இருக்கும் அல்லது எப்படி இருக்க வேண்டும் என்று முதலில் கற்பனை செய்து பாருங்கள் என்று கூறப்படுகிறது. அதை பற்றிய அனைத்தையும் கண்டுபிடித்து பின்னர் அதை மனதில் வைத்து முழு நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். அந்த விஷயம் சிறிது நேரத்தில் உங்களுடையதாகிவிடும். அது கற்பனையிலிருந்து யதார்த்தமாக மாறும். காட்சிப்படுத்துவது கடினம் அல்ல. நீங்கள் விரும்பினால் உங்கள் கண்களை மூடிக்கொண்டு உங்கள் மனதில் நீங்கள் விரும்புவதை கற்பனை செய்து பாருங்கள். பின்னர் அதை பெறுவதை நீங்களே கற்பனை செய்து பாருங்கள். யார் அதை உங்களுக்கு கொடுக்கிறார்கள் அல்லது எப்படி பெறுகிறார்கள் என்பதையும் பாருங்கள். நீங்கள் பார்ப்பது நீங்கள் ஒருபோதும் கற்பனை செய்து பார்க்க முடியாத ஒன்று என்பதை நீங்கள் காண்பீர்கள். ஆனால் இப்போது அதை அடைவதற்கான வழியை கண்டுபிடித்து விட்டீர்கள். இந்த யோசனையில் செயல்பட்டு அதை அடையுங்கள். இதுதான் கற்பனையின் சக்தி. கற்பனை தொடர்ந்து பயன்படுத்தப்படும் போது உண்மையிலேயே ஒருவரின் படைப்புத் திறன்களை வலுப்படுத்துகிறது மற்றும் ஒருவரின் உலகத்தையும் வாழ்க்கையையும் மறுவடிவமைப்பதில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நம்பிக்கை மற்றும் உணர்ச்சியுடன் கற்பனை செய்யப்படுவது யதார்த்தமாகிறது. இது நேர்மறை சிந்தனை மற்றும் படைப்பு காட்சிப்படுத்தலின் மிக முக்கியமான அங்கமாகும். ஒரு பொருளை அல்லது சூழ்நிலையை நாம் மீண்டும் மீண்டும் கற்பனை செய்யும்போது அதை நம் வாழ்க்கையில் ஈர்க்கிறோம். நம் ஆசைகளை நேர்மறையான முறையில் கற்பனை செய்ய வேண்டும். இல்லையெனில் நாம் உண்மையில் விரும்பாத விஷயங்களை ஈர்க்கலாம். கற்பனையின் சக்தியைப் பற்றிய புரிதல் இல்லாததுதான் நம் வாழ்க்கையில் துன்பத்தையும் சிரமங்களையும் ஏற்படுத்துகிறது. கற்பனை செய்யப்பட்ட காட்சி உண்மையானது, ஏற்கனவே நடந்தது மற்றும் நிகழ்காலத்தில் உண்மையில் அனுபவிக்கப்படுகிறது என்பது போல் செயல்படுவதே தந்திரம். நீங்கள் நிகழ்காலத்தில் நம்பவும் கற்பனை செய்யவும் முடிந்தால் நீங்கள் யாராக இருக்க விரும்புகிறீர்கள் என்பதுதான். இப்படித்தான் நாம் நம் ஆசைகளை வெளிப்படுத்தி அவற்றை நிஜமாக்க முடியும். பெரும்பாலான மக்கள் தங்கள் வாழ்க்கையை பற்றாக்குறையின் கண்ணாடி வழியாக பார்க்கிறார்கள். தங்களிடம் இல்லாதவற்றில் மட்டுமே கவனம் செலுத்துகிறார்கள். இதுவும் ஒரு செயலில் உள்ள கற்பனை, மேலும் அவர்களின் யதார்த்தம் தெளிவின்மை. உங்கள் மனம் கற்பனை செய்து நம்பக்கூடியதை அது அடைய முடியும். அதை நீங்களே நிரூபிக்கவும் உங்களுக்கு முக்கியமான ஒன்றை எடுத்துக்கொண்டு அதை உங்கள் வாழ்க்கையில் உண்மையாக்குங்கள். நீங்கள் இழக்க எதுவும் இல்லை, பெறுவதற்கு எல்லாம் இல்லை. இன்னைக்கு அவ்வளவுதான். வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும். உங்கள் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் எனக்கு ஒரு ஆசீர்வாதம்.